வணக்கம். இப்போ வந்து நம்ம கோயில் பின்பகுதியில் நின்றுருக்கோம். பல ஆண்டுகளுக்கு பிறகு அம்மாவோட உத்தரவில் இந்த ஆண்டு தான் நம்மளுக்கு கோயில் கட்டுறதுக்கான உத்தரவு அம்மா கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ இந்த இடத்துல வந்து எப்பொழுதும் பார்த்தாலும் ஒரு வகையான நம்மளுக்கு இடைஞ்சல் கொடுக்குற மனிதர்கள் தான் உருவாகிட்டு இருக்காங்க. அது அம்மா தான் எல்லா காலமும் அவங்களுக்கான பதில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டும் இந்த மாதிரி நம்ம கோயில் கட்டலாம்ன்ற போது இந்த ஒரு இது வந்திருக்கு. அது என்னென்னா, இப்போ ஏற்கனவே நம்ம காம்பவுண்டு கட்டின காலத்தில் ஒரு பொதுவாக நம்ம இடத்துக்கும் மற்றவங்க இடத்துக்கும் இரண்டு அடி போட்டுட்டு கட்டுவோம். நம்ம அந்த முறையில் கட்டும்போது நம்மளுக்கு இடைஞ்சலுக்குன்னு வந்து நாலு அடி போடணும் அப்படின்னு பல ரூபங்களில் வந்து நம்மளுக்கு பிரச்சனை கொடுத்து அம்மாவை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி பல சங்கடங்களை படுத்துனாங்க. அது மாதிரி நம்மளுக்கு அன்றைக்கி நம்ம கோயிலை சுற்றி கருவறையை சுற்றுறது கூட இடம் இல்லாமல் நம்மளை ரொம்ப தள்ளி போட வச்சாங்க. அதை நம்ம ஏற்றுக்கிட்டு சரி ன்ட்டு அந்த வேலை அன்னைக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இந்த காம்பவுண்டு வேலை நடந்துச்சு. இப்போ நம்ம கருவறை கோயில் கட்டுறதுக்கே இடம் இல்லாமல் இருக்கோம். நம்மக்கிட்ட கருவறை மட்டும்தான் இருக்குது. அம்மாவுக்கு கோவில் கட்ட போகிறோம். மூன்று நிலை கோ கோபுரம் உள்ள கோவில் கட்ட போகிறோம். அந்த கோவில் கட்டுறதுக்கு இப்போ வந்து நம்ம இடத்துலையே போஸ்ட் மரத்தை ஊண்டி வச்சு இதில் கரண்ட் கம்பி வர்றது மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. நாளைக்கு வந்து இந்த இடத்துல வேலை செய்கிற போத சாரங்கட்டி கொத்தனார்கள் வேலை செய்கிற போது அவங்க வந்து ஒரு சுதந்திரமாக செய்ய முடியாது. ஏன்னா கரண்ட் கம்பிக்குள்ளே எப்படி வேலை செய்ய முடியும்? அது பெரிய ஆபத்தான விஷயம் இல்லையா? ஆனால் இவங்க வந்து நம்ம இடத்துலையே தான் நம்மளை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ரொம்ப தவறான விஷயம். நம்ம அம்மாவுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கணும் அப்படின்றம்போது ரொம்ப சங்கடப்படுத்தி இந்த வேலைகளை நம்மளை வற்புறுத்துகிறாங்க. அதிகார பலங்கள் பண பலங்கள் இருக்க மனிதர்களாக இந்த உலகத்தில் எல்லோரும் இருக்காங்க. நம்ம வந்து தெய்வத்தை மட்டுமே நம்பி இருக்க மனிதராக இருக்கோம். அதனால் மற்றவங்கள எதுக்கிறதோ மற்றபடியாக நம்ம அலையிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் நியாயமாக நம்ம உரிமை கேட்குறோம். எங்கள் இடத்துல வேண்டாம், எங்களுக்குள்ளே கம்பிகள் போச்சுன்னா, கரண்ட் கம்பி போச்சுன்னா நாங்கள் வந்து கோவில் கட்டுற வேலைக்கு தடை இருக்கும்னு பாருங்கள். அவங்க இடத்துல கூட இடம் போடாமல் நம்ம இடத்துல போஸ்ட் மரத்தை ஊன்றாங்க. இங்கே பாருங்கள், நாளைக்கு காம்பவுண்டு வேலை செய்யணும், இந்த இதை சுற்றி வரணும்னா நம்ம இடம் போட்டிருக்கோம். இவங்க பாருங்கள், புளிக்கல்ல ஒட்டி ஊண்டாட்டி அவங்க இடம் அவ்வளோ இடம் இருக்கு இல்லையா? ஒரு ரெண்டு மூணு அடி தள்ளி எடுத்து ஊண்டலாம் இல்லையா? ஆனால் அந்த மனசு இல்லை. ஆனால் நம்மளுக்கு இடைஞ்சல் செய்கிற மனசு மட்டும்தான். இங்கேருந்து இந்த போஸ்ட் மரத்துலேருந்து வந்துச்சுன்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்குள்ளே கம்பி எப்படி வரும்? நம்ம இடத்துக்குள்ளே தான் வரும். நம்ம யாருக்கும் தொல்லையே வேணாம்னு வாழ்ந்தாலும் ரெண்டு தொல்லைகள் நம்ம வந்து தொத்திக்கிட்டு தான் இருக்குது. இது அம்மா தான் பார்க்கணும், அம்மா தான் கேட்டு கொடுக்கணும். நம்மளுக்கு யார் இருக்கா? நமக்கு அம்மா தான் இருக்கா. அவள் செயல் எல்லாம். ஆனால் நம்ம மனித ரூபமாக ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.